அங்கே 5 பேர் நம்ம நேரலைக்கு வந்திருக்கீங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம பெரியாண்டிச்சி அம்மன் சேனல் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபரில் வந்து அடைஞ்சிருச்சுங்க. அதுக்காக இன்றைக்கி வந்து நேரலை வந்து இப்போ போட்டுட்ருக்கோம். இப்போ டைம் கிடச்சிச்சு போட்டுட்ருக்கோம். பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே, எங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கும். இந்த அம்மன் வந்து எங்கே இருக்காங்கன்னா சேலம் மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்துலேருந்து ஓமலூருங்க. ஓமலூர்லேருந்து சின்ன திருப்பதி வரணுங்க. சின்ன திருப்பதியிலேருந்து காளிக்கனூர் போகிற வழியில் இந்த பெரியாண்டிச்சி அம்மன் ஆலயம் வந்து ரோட்டு ஓரமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம கோயிலில் வந்து நிறையா அம்சங்கள் இருக்குது. நம்ம கோயிலில் பார்த்திங்கனாக்கா இந்த அம்மன் வந்து நிறைய பேர்த்துக்கு கனவுல வராங்க. நிறைய பேர் வந்து கனவுல வராங்க அம்மன் அப்படின்னு எங்ககிட்ட சொல்கிறாங்க. இது வரைக்கும் என்னோட கனவுல வந்தது கிடையாது. அம்மன் வந்து 2-3 பேர்த்து நிறைய பேர் எங்ககிட்ட சொல்கிறாங்க. எங்கள் கனவுல அம்மன் வந்து ஒரு விஷயத்தை காட்டினாங்க, என் கஷ்டத்தை எங்கே இருக்குது அப்படின்னு காட்டினாங்க. அந்த விஷயத்த நான் தூர எறிஞ்சிட்டு நான் போனேன், எனக்கு அந்த காரியம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாங்க இந்த அம்மன் வந்து ஒவ்வொருத்தருடைய கனவுல தோன்றதுக்கு காரணம் வந்து நிறைய இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் கனவுல இந்த அம்மன் தோன்றிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே அது எதற்காக தோன்றிருக்கிறாங்கன்னு ஆராய்ஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த அம்மன் வந்து பாருங்க, அம்மன் வந்து சொல்லிகிட்டு இருக்கும் போதே இந்த இடத்துல வந்து அம்மன் வந்து கௌளி வாக்கு சொல்கிறாங்க. நம்ம கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஏதாவது வேண்டிகிட்டு இருக்க பொழுது இந்த பக்கம் இந்த மூலையில் வந்து கௌளி சொன்னுச்சுனாங்க அது 100% நிறைவேறுதுங்க. நிறைய பேர்த்துக்கு நடந்துருக்குதுங்க.
வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னா, நம்ம இந்த கோவிலில் வந்து பக்தர்கள் வந்து அவங்க வேண்டுதல் வச்சாங்க. வேண்டுதல் வச்சு நிறைவேறிடுச்சு. நிறைவேறி பாருங்கள், நிறைய பேர் இந்த இந்த பேரல் ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த மோளம் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான வேண்டுதலை வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமேலு அவங்களால முடிஞ்ச அவங்க கையில் இருக்கிற காசை கொஞ்சம் அவங்க இருக்கிற பணம் வச்சு அவங்களுக்கோட பண மதிப்பை வச்சு அம்மனுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் செய்கிறாங்க. ஒரு பூஜையில் அம்மனுக்கு ஒரு சேலை எடுத்து போடுறதாக இருக்கட்டும், அம்மனுக்கு வந்து மாலைகள் வந்து போடுறதாக இருக்கட்டும், இல்லை மக்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறதாக இருக்கட்டும் போன்ற நிறைய செயல்களை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த அம்மன் வந்து உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக இந்த அம்மனை வந்து தினைக்கும் வழிபடுங்க. கண்டிப்பாக இந்த அம்மன் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்கறதற்கான வழியை உங்கள் கண் முன்னாடி காட்டுவாங்க. அதை நீங்கள் இந்த பிரச்சனை தான் நம்ம அம்மன் இந்த பிரச்சனையை கண் முன்னாடி காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சு நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது நடந்திருக்குது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு வந்து இன்னும் நடக்கலை, கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கலான்னு இருக்கிறோங்க. நாங்கள் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேறுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைவேறுதுங்க. ஏன்னா மக்கள் வந்து எல்லாருமே இந்த அம்மனோட ஆலயத்தில் வந்து இருக்கணும் அப்படின்னு இந்த அம்மன் வந்து விரும்புவாங்க. இந்த கோவிலோட சிறப்பு வந்து ரொம்ப நிறைய பேர்த்தால வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா நம்ம சேனலில் 1,00,000 பேர் சப்ஸ்கிரைபர் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இவர் தான் நம்ம கருப்புசாமிங்க. சரிங்களா? இவர் தான் நம்ம கருப்புசாமி. ரொம்ப வந்து கோபமான உடையவருங்க. நம்ம கருப்புசாமிக்கு வந்து என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருந்தாலுங்க இவர் ரொம்ப ரொம்ப கோபம் உடையவருங்க. இவருக்கு ஏதாவது ஒரு தழுவு வைக்கிறீங்க, நீங்கள் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே எழுத்துட்டீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் மேலே சாமி வந்து இறங்கிருங்க. கண்டிப்பாக இது வந்து நடந்திருக்கு, நானே பார்த்துருக்கேங்க. கண்டிப்பாக நானே பார்த்துருக்கேன். வந்து ஒரு பூஜையில் ப்ரோ நீங்கள் தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க, சாமி வந்து அவங்கள தண்டிக்கிட்டோம். தவறான மக்கள் வந்து தவறாக வந்து இந்த அம்மனை சித்தரிக்கிறாங்க. இப்போ கூட கமெண்டில் ஒரு நண்பர் வந்து கேவலமாக கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன பண்ணுறது, காலங்கள் வந்து அனைவரையும் வந்து ஒன்று சேர்க்கறது கிடையாது. வாங்க, நம்ம நேரலைக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
61 பேர் நம்ம நேரலை பார்க்குறாங்க. எங்களால் யாரும் காயமடைந்திருந்தாலும் எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். காலை கட்டாய சூழ்நிலை வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ வந்து முன்ன ஒருத்தர் வந்து பேட் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் நம்ம ஹைட் பண்ணிட்டோம் மக்களே. ஏன்னா அம்மனை காட்டிகிட்டு இருக்கும்போது பேட் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். மக்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாம்பளும் நீங்கள் எந்த ஊர்லேருந்து இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக இந்த உலகத்தில் அனைவருமே நலம் பெறணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றீங்க. நான் இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு புரியல. நீங்கள் இல்லை, நீங்கள் பேட் கமெண்ட் பண்ண கிடையாது. இன்னொருத்தர் வந்து சிஜே அப்படின்னு ஒருத்தர் வந்து பேட் கமெண்ட் பண்ணார், அவரை ஹைட் பண்ணிட்டோம். நீங்கள் இல்லை. நம்ம சேனல் வந்து 100K subscribe, 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் அடைஞ்சிருச்சு. அதனால் இந்த சிறப்பு நேரலை வந்து கொஞ்ச நேரம் போடுவோம், மக்கள் நைட் நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சி தான் இப்போ போட்டுட்ருக்கோம் லைவு. கொஞ்ச நேரத்துக்கு லைவ் இருக்கும், அப்புறம் கட் பண்ணிடுவோம். மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து நேரலை வந்து முழுமையாக பார்த்து செல்லணும். எனக்கு கடன் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய அருள்மிகு அன்னை பெரியாண்டிச்சம்மனை வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பெயரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உதயசூரியன் ஐடி அப்படிங்கிற ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்கள் சின்ன நீங்கள் காப்பு கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரியும். எனக்கு கடன் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக தீர்ந்துடும். உங்களோட பெயரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக அம்மன் கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். எந்த ஒரு ஆட்சேபனையும் எங்களுக்கு கிடையாது. உங்களோட பெயரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்கள். மக்கள் வந்து இவ்வளோ நேரம் பார்த்துட்டாங்க, அதனால் கொஞ்சம் ஒருத்தரை விலகி போகிறாங்க. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. 47 பேர் நம்ம நேரில் இருக்கீங்க. நம்ம இன்னும் ஒரு 2 நிமிஷம் போடுவோம், 3-4 நிமிஷம் போடுவோம், அதுக்குள்ளே கட் பண்ணிடுவோம். கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் இந்த அம்மனுடைய சேனல்.
காரணங்களை வந்து இந்த நேரலையில் வந்து சொல்கிறதுக்கு முடியாது. மேபி உங்களால் சில தவறுகள் செய்யப்பட்டிருக்கலாம். அந்த தவறுகள் உங்களால் திருத்தப்படவில்லை, அதனால் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதனால் என்ன ஒரு விஷயம்னா, ஒருத்தரோட ஒரு பர்மிஷன் இல்லாமல், ஒருத்தரோட இது இல்லாமல் ஒரு இது போடக்கூடாது. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கொடுத்துக்க காரணம் நேரில் சொல்ல முடியாது நண்பரே. மக்கள் யாரும் தவறாக எண்ண வேண்டாம். நம்ம அம்மனை பற்றி நம்ம பேசுவோம். இந்த அம்மனுடைய கண்கள் வந்து பார்ப்பதற்கு சாதுவாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் நேருக்கு நேராக பார்த்தீர்கள் என்றால், இப்போ நீங்கள் முன்ன பார்த்தது ஆக்ரோஷமாக இருந்ததா, அதுதான் இந்த அம்மனோட சிறப்புங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நேரலை போடுவோம், அதுக்குள்ளே கட் பண்ணிடுவோம். மக்கள் வந்து முழுமையாக பாருங்கள், ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே தெரியும். சரி, இந்த நேரலை வந்து போடுவோம், கண்டிப்பாக வந்து போடப்பட வேண்டும். ஓகே பாய், குட் பைன்னு சொல்கிறீங்க, போங்க. என்றும் நலமுடன் வாழ்க. நாங்கள் யாரும் யாரும் கெடுதலுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். மக்களே, ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு, லைக் போடுங்க.
மக்களே, இப்போ வந்து லைவை கட் பண்ணிக்க போகிறோம். நன்றி, வணக்கம். இந்த சாமியை கடைசியாக ஒரு டைம் எல்லோரும் கையை உயர்த்தி கும்பிட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு 10 செகண்டு கொடுக்குறேன், கும்பிட்டுக்கோங்க. நானும் கும்பிட்டுக்கிறேன். பெரியாண்டிச்சி தாயே, இந்த நேரலை பார்க்குற அனைவருமே உடல் நலத்துடன் பண வலிமையுடன் எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் வேண்டிக்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த நேரலை பார்க்குறவங்க இப்போ முடிச்சுக்க போகிறாங்க. நன்றி, வணக்கம். அத்தா.